அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நாளாக நம்ம ஸ்தல வ வரலாறு, கோவில் வரலாறு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதுபடி பார்க்க நமக்கு எந்த கோவில் பார்க்க போகிறோம்னா, திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள எண்கண் முருகன் கோவில் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து மூலவர் வந்து பிரம்மபுரீஸ்வரர் சிவன், உற்சவர் வந்து சுப்பிரமணிய சாமி முருகன், ஸ்தல விருட்சம் வன்னி மரம். இது திருவாரூர்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் உள்ளே போகணும். இது புராண வ வரலாறு என்னென்னா, ஒரு சமயம் பிரணவ மந்திரத்தின் பொருள் குறித்து விளக்கம் அளிக்க பிரம்மதேவரிடம் முருகன் கேட்டார். அப்போ வந்து பிரம்மதேவரால் தெளிவான விளக்கம் அளிக்க இயலாததால் சிறையில் அடைக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து பிரம்மதேவர் செய்து வந்த படைப்பு தொழிலை முருகப்பெருமான் கையில் எடுத்தார். மிகவும் வருத்தத்தில் இருந்த பிரம்மதேவர் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். தனது எட்டு கண்களால் அவரை அர்ச்சித்தார். பிரம்மதேவரின் தவம் மற்றும் அர்ச்சனையில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். பிரம்மதேவர் அவரிடம் நடந்தவற்றை கூறி தனது படைத்தல் தொழிலை திரும்ப பெற்று தருமாறு வேண்டினார். உடனே சிவபெருமான் முருகப்பெருமானை அழைத்து படைத்தல் தொழிலை பிரம்மதேவரிடமே ஒப்படைக்க பணிக்கிறார். பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை கூட அறியாத பிரம்மதேவர் படைத்தல் தொழிலை புரிவது முறையல்ல என்று கூறி முருகப்பெருமான் சிவபெருமானின் வேண்டுகோளை ஏற்க மறுக்கிறார். முருகப்பெருமானை சமாதானப்படுத்த எண்ணிய சிவபெருமான் முன்பு தனக்கு முன்பு தனக்கு பிரணவ மந்திர உபதேசம் செய்தது போல் பிரம்மதேவருக்கும் உபதேசம் செய்ய வேண்டுகிறார். அப்படியே படைத்தல் தொழிலையும் பிரம்மதேவரிடமே ஒப்படைக்கும்படி கூறு கூறுகிறார். முருகப்பெருமானும் சிவபெருமானின் வேண்டுகோளை ஏற்று தெற்கு முகமாக அமர்ந்து கொண்டு பிரம்மதேவருக்கு பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கிறார். பின்னர் படைப்பு தொழிலையும் பிரம்மதேவரிடமே ஒப்படைக்கிறார் முருகப்பெருமான். பிரம்மதேவர் தனது எட்டு கண்களால் சிவபெருமானை பூஜித்ததால் இத்தலம் பிரம்ம பிரம்மபுரம் என்று வழங்கப்படுகிறது. சிற்பி ஒருவர் சிக்கலில் ஆறுமுகனின் சிலையை வடித்தார். அதன் அழகை கண்டு ரசித்த சோழ மன்னர் அவரது கட்டை விரலை வெட்டி விடுகிறார்.
கட்டை விரலை இழந்த சிற்பி மற்றொரு சிலையை எட்டுக்குடியில் வடிக்கிறார். இதை கண்டு பொறுக்காத அதே சோழ மன்னர் அவரது இரு கண்களையும் பறித்து விடுகிறார். இது வந்து சோழ மன்னர் பறித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க வரலாறுல புக்கில். ஆனால் வந்து கோவிலில் உள்ள சாஸ்திரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவராக தானாக வந்து முன் வந்து கொடுத்துட்டாரு. யார் தானாக முன் வந்து கட்டை விரலையும் கண்ணையும் கொடுப்பாங்களா? இது போல் நீ வேறு எங்கேயும் இருக்கக்கூடாது, இங்கே மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ராஜாவோட எண்ணம் இருந்திருக்கலாம். அதனால் எடுத்திருக்கலாம். அது வாய்மொழியாக சொல்லப்படுது. இதில் எது உண்மைங்கிறது தெரியாது. ஆனால் அவரோட கண்ணு போ கண்ணும் போயிடுச்சு, கட்டை விரலும் போயிடுச்சு. இரு கண்கள் ஆகியவற்றை இழந்த ஒரு ரெண்டு கட்டை விரல் இரு கண்களையும் இழந்த சிற்பி ஒரு சிறுமியின் உதவியுடன் வன்னி மரங்கள் சூழ்ந்த வனத்தில் முருகப்பெருமான் சிலையை வடிக்க எண்ணினார். அதன்படி கருங்கல்லில் ஆறுமுகன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் இருப்பது போல் ஒரு சிலையை வடித்தார். முருகப்பெருமானுக்கு கண் திறக்கும் சமயத்தில் சிறுமியின் கையில் உளி பட்டு குருதி பீறிட்டு ரத்தம் வந்து அது ரத்தம் பீறிட்டு சிற்பியின் கண்களில் படுகிறது. குருதி கண்களில் பட்டதும் சிற்பி கண் பார்வை அருளப்படுகிறார். என் கண்கள் கிடைத்துவிட்டன என்று அந்த சிற்பி மகிழ்ந்தார். இந்த சமீம சமீவனமே காலப்போக்கில் என் கண் என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது ஒரு வரலாறு. இரண்டாம் குலோத்துங்க மன்னன் காலத்தில் இக்கோயில் இக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. இத்தலத்தில் பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டு சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். இத்தலத்து விநாயகர் நர்த்தன கணபதி என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் பெரியநாயகி என்று என்ற பெயரால் போற்றப்படுகிறார். இந்த கோயில் சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகப்பன் பேரில் ஆலயம், ஆனால் அங்கு தகப்பன் சாமியே பிரதானம். இந்த பெருமைக்கு உரியது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், அதாவது எண்கண் முருகன் கோயில். இங்கு சுப்பிரமணிய சுவாமி என்ற திருநாமத்துடன் மயிலேறும் முருகனாக பக்தர்களுக்கு அருள் புரியும் இத்தலம் எண்கண் முருகன் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. சிக்கல், எட்டுக்குடி, எண்கண் ஆகிய மூன்று ஸ்தலங்களிலும் மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். இம்மூன்று சிலைகளையும் ஒரே சிற்பி வடித்தார் என்பது தனிச்சிறப்பு. இத்தலத்தை போற்றி அருணகிரிநாதர் திருப்புகழ் இயற்றியுள்ளார். எண்கண் தலத்தில் கோயில் கொண்டிருக்கும் முருகப்பெருமான் தெற்கு முகமாக அருள்பாலிப்பது தனிச்சிறப்பு. மேலும் நடராஜர் அம்சத்துடன் முருகப்பெருமான் காட்சி அருள்வதால் இவர் இருக்கும் சந்நிதி சபை என்றே அழைக்கப்படுகிறது. தென் திசை கடவுள் தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் அதே திசை பார்த்து ஞானக்காரகனாகவும் தென் திசையான யம திசையை நோக்கி காலசம்ஹாரமூர்த்தி போல் ஆயுள் ஆரோக்கியக்காரகனாகவும் முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். இதனால் அறிவு, ஆயுள், ஆரோக்கியம் போன்ற அரும்பெரும் பேர்களை அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் அளிப்பவராக முருகப்பெருமான் போற்றப்படுகிறார். எண்கண் தலத்தில் மூலவர் முருகப்பெருமான் தனியாக மயில் வாகனத்தில் அமர்ந்த கோலத்தில் ஆறுமுகப் பெருமானாக அருள்பாலிக்கிறார். அவருக்கு இருபுறத்திலும் வள்ளி தெய்வானை தனியாக உள்ளனர். முன்புறம் மூன்று, பின்புறம் மூன்று முகங்களும், பன்னிரு கரங்களில் வேல், அம்பு, கத்தி, சக்கரம், பாசம், சூலம், வில், கேடயம், சேவற்கொடி, அங்குசம் போன்ற ஆயுதங்களைக் கொண்டு ஆறுமுகப் பெருமான் காட்சி அருள்கிறார். கைவிரல்கள் கை விரல்கள் தனித்தனியாக இடைவெளியுடன் செதுக்கப்பட்டுள்ளது. மேலும் முருகப்பெருமானின் எடை முழுவதையும் அவரை தாங்கி நிற்கும் மயிலின் இரண்டு கால்களே தாங்கிக் கொண்டிருக்கின்றன என்பது தனிச்சிறப்பு. தன் திருஷ்டி தொழிலை சிருஷ்டி தொழிலை முருகனிடமிருந்து மீண்டும் பெற பிரம்மா சிவனை நோக்கி எட்டு கண்களால் பூஜித்த ஊர் இது. எட்டு கண்கள் என் கண். தந்தையின் ஆலோசனையை முருகனும் ஒப்புக்கொண்டு பிரம்மாவிற்கு உபதேசம் செய்த ஊர் இது என்ற பெருமையும் உண்டு. பங்குனி மாதத்தில் மூன்று நாட்கள் இத்திருக்கோயிலில் சூரிய ஒளி பிரம்மபுரீஸ்வரர் மீது விழுகிறது. இது இதுதான் இங்கே மிகவும் சிறப்பான ஒன்று. கண் நோயுற்றவர்கள், கண் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க, இடக்கண் வலக்கண், அதே மாதிரி க டயபெட்டிக்ஸ்க்கு வந்து புரை வந்துடும், அந்த மாதிரி நோய் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்தால் கண் நோய் நீங்கி நலனை அடைகின்றனர் என்று அங்கே மக்கள் வந்து நம்புகின்றனர், நம்பிக்கையாக உள்ளது. தலத்தின் தெற்குப்புற வாயிலில் தனி கோயில் கொண்டுள்ளார் ஆதிநாராயண பெருமாள். கருடாழ்வாரின் மேல் அமர்ந்த அற்புத கோலத்தில் மூலக்கருவறையில் காட்சி தருகிறார். ஓங்காரத்துள்ளே முருகன் திருவுருவம் காண வேண்டும் என்கிறது கந்தரல கந்தரலங்காரம். தோகை விரித்த மயிலின் தோற்றம் ஓங்காரத்தின் குறியீடு. பிரணவ அம்சத்தின் பின்னணியில் காட்சி தரும் முருகனின் அழகை இத்தலத்தில் காண கண் கண்கோடி வேண்டும். ஒரு சமயம் பிருகு பிருகுமுனிவரின் சாபத்தால் சிம்மவர்ம மன்னனின் சிங்கமுகம் மனித முகமாக மாறிவிடுகிறது. தான் மீண்டும் சிங்கமுகத்தை பெற வேண்டி சிம்மவர்ம சிம்மவர்ம மன்னன் தினசரி வெட்டாற்றில் விருத்த காவிரி, அதுக்கு பேர் வந்து விருத்த காவிரி, வெட்ட வெட்டாற்றில் நீராடி எண்கண் முருகன் பெருமானை வழிபட்டு வந்தார். சிம்மவர்ம மன்னனின் வழிபாட்டில் மகிழ்ந்த முருகப்பெருமான் பௌர்ணமி திதியுடன் கூடிய தைப்பூச நட்சத்திர தினத்தில் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் அவருக்கு காட்சி தந்து சாப விமோசனம் அளித்தார். இதனால் இங்கு தைப்பூச தினம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இங்கே திருவிழா என்ன திருவிழா ரொம்ப விசேஷமாக நடக்கும்னா, தைப்பூசத்தை முன்னிட்டு பதினாலு நாட்களுக்கு இங்கே தேரோட்டத்துடன் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி கந்தசஷ்டி விழா, ஆடி கார்த்திகை, மாசி தை கார்த்திகை நட்சத்திர தின விழா, மாசி மக விழா, பங்குனி உத்திர விழாக்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த கோவில் எப்போ திறக்கும்னா காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். இங்கே நீங்கள் எப்படி இந்த கோவிலுக்கு போகணுன்னா தஞ்சை திருவாரூர் பேருந்து சாலையில் முகந்தனூர் கிராமத்திற்கு வடக்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் எண்கண் கோவில் உள்ளது. கும்பகோணம் மற்றும் திருவாரூரிலிருந்து தலத்திற்கு பேருந்து வசதி இருக்குது. திருவாரூரிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் எண்கண் கிராமத்தில் இக்கோயில் உள்ளது. இது ஒரு கிராமம்தான், சின்னதாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போகணுன்னு விருப்பப்படுறவங்க போங்க. கண் நோய் இருக்குது, வேறு உடம்புல பிரச்சனை இருக்குங்கிறவங்களும் போங்க. இந்த சிற்பி மூணு ஊர்லேயும் சிக்கல், எட்டுக்குடி, எண்கண் இந்த மூணு இந்த மூணு ஊர்களிலும் முருகன் சிலையை வடித்த சிற்பியோட சமாதி அந்த எண்கண் ஊரில் முன்னாடியே இருக்குது. அதையும் நீங்கள் வழிபடலாம். முக்கியமாக எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் ஸ்தல விருட்சம்னு இருக்கும்ல, அந்த கோயிலில் அந்த அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக தீபம் ஏற்றிட்டு வாங்க. அந்த ஸ்தல விருட்சத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காருங்க, இல்லைன்னா சுற்றி வாங்க. பதினோரு முறை பன்னெண்டு இப்படி ஒற்றைப்படி எண்ணிக்கையில் சுற்றி வாங்க. அது ஒரு நல்ல சிறப்பான பலனை தரும். நமக்கு ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் நல்ல ஒரு பலனை தரும். யாராவது கேட்டுட்ருக்கீங்களா? மெசேஜ் பண்ணுங்கள். சரி, எண்கண் கோயில் பற்றி வரலாறு எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.